வணக்கம். தமிழக அரசியல் களம் பரபரப்பா வேகம் எடுத்து போயிட்டு இருக்குது. congress அவர்களினுடைய நிலைப்பாடு அப்படின்றது இன்னமும் ஓப்பனா சொல்லாம இருக்கிறாங்க. இந்த நேரத்துல congress பத்தின பேச்சுக்கள் மூன்று விதமான செய்திகள் வந்துட்டு இருக்குது. அந்த மூன்றையும் தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். செய்தி நம்பர் 1 என்ன அப்படின்னா வந்துட்டு விஜய் அவர் congress உக்கு கடைசி கெடு விதித்திருக்கிறார். 70 தொகுதி தரோம், ஒரு துணை முதல்வர், 6 அமைச்சர் பதவி தரோம். ஸோ உங்களுக்கு ஒரு வாரம் அவகாசம் தரும், அதுக்குள்ள வர்றோம் வரல அப்படின்றத நீங்க சொல்லிருங்க. ஏன்னா நீங்க வந்து ரொம்ப காலம் தாழ்த்திட்டே இருக்கிறீங்க, அதே நேரத்துல திமுக கூடவும் பேசிட்டு இருக்கிறீங்க. அதனால ஒரு வார டைம்குள்ள வர்றோம் வரல அப்படின்றத ஓப்பனா தலைவர்கள் பேசக்கூடிய அளவுல இருக்கணும். இந்த திரைமறைவுல பேசுறது இந்த விஷயம்லாம் இனிமே வேணாம். ஒரு வாரம் டைம் தரோம், வந்தாலும் ஓகே, வரலைன்னா டாடா பபாய், நம்ம நேரடியா களத்துல சந்திக்கலாம் அப்படின்ற மாதிரியான காலக்கெடு கடைசி ஒரு வாரம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு செய்தி நம்பர் 1. அடுத்தது செய்தி நம்பர் 2, திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாருமே வந்துட்டு போன முறை கேட்டதை விட அதிகமான தொகுதிகள் கேட்கிறாங்க. சமீபத்துல கூட திருமாவளவன் பேசும் பொழுது நாங்க வந்து திமுக கூட்டணிக்கு நிர்பந்தம் கொடுக்கக்கூடிய இடத்துல இல்ல, அதே நேரத்துல நாங்க கேட்கக்கூடிய தொகுதிகளை கொடுக்கல அப்படின்னா கூட்டணியை விட்டு வெளியேறுவதை தவிர வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புதிய தலைமுறைக்கு கொடுத்திருந்த இன்டர்வியூல அவர் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரிதான் கம்யூனிஸ்டுகளும் மதிமுகவும் இன்னும் புதிய குட்டி குட்டி கட்சிகளும் கூட வந்துட்டு அதிகமான தொகுதிகளை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்துல தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ராமதாசனி இந்த இரண்டு கட்சிகளையும் உள்ளுக்குள்ள சேர்க்கணும் அப்படின்னு சொல்லியும் முதல்வர் ஸ்டாலின் வந்துட்டு காய்களை நகர்த்திட்டு இருக்கிறாரு. congress உம் அதிகமான தொகுதிகள் கேட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு சூழல்ல சமீபத்துல அமைச்சர்களினுடைய கூட்டம் நடந்திருந்தது. ஸோ அதுல அமைச்சர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, congress நம்ம கூட இருக்கிறதுனாலதான் சென்ட்ரல்ல இருந்து மத்திய அரசுல இருந்து இடி இந்த மாதிரியான தொல்லைகள் நமக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. congress ஐ கழட்டி விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரியான ப்ரெஷர் நம்ம மேல விழாது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லி இருக்கிறாங்க. அதற்கு முதல்வர் நம்மளா அவங்கள போங்க அப்படின்னு சொல்ல முடியாது, அவங்களா போனாங்கன்னா போகட்டும் அப்படின்ற விஷயமும், அவங்க போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏற்கனவே கொடுத்த 25 தொகுதியை அதிகமா கேட்கக்கூடிய கட்சிகளுக்கு கொடுத்துடலாம், ஒரே கல்லுல 2 மாங்கா அப்படின்ற மாதிரி திமுக பிளான் பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை பார்க்க முடிகிறது. சோ இது செய்தி நம்பர் 2. மூன்றாவது செய்தி என்ன அப்படின்னா, ஜனநாயகன் படம் அதனுடைய டிலே அப்படின்றது அதிகமாயிட்டே இருந்தது. பொங்கலுக்கு வரும்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கப்புறமா கோர்ட்ல கூட வந்துட்டு அந்த கேஸ் அப்படின்றது போயிட்டே தான் இருக்குது. அதற்கு சில பேர் சொல்லியிருக்கிறாங்க, நீங்க வந்து மத்திய உள்துறை அமைச்சரை போய் பாருங்க, இதற்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. விஜய்க்கு தேர்தல் ஆலோசனை வழங்கக்கூடிய விஷ்ணு ரெட்டி அவர் வந்து சமீபத்துல மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசியிருக்கிறாரு. ஸோ அப்போ அவர் ஒரு கண்டிஷன் வச்சிருக்கிறாராம், நீங்க congress ஓட கூட்டணி வைக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு நீங்க ஓகே சொன்னீங்கன்னா இதுக்கு நான் ஓகே சொல்றேன், உங்களுடைய ஜனநாயகன் ரிலீஸ் ஆகிறதுக்கான வேலையை நாங்க பண்றோம் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னதா செய்தி வந்துட்டு இருக்குது.
ஸோ அதற்கு தவெகவும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்களாம். ஒரு வாரம் உங்களை நாங்க மானிட்டர் பண்ணுவோம், உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குதுன்னு சொல்லுவோம், அதை பொறுத்து அடுத்த நடவடிக்கைகளை நாங்க செய்யறோம் அப்படின்ற மாதிரி பாஜக மத்திய உள்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறதா செய்திகளை நம்ம பார்க்கிறோம். அவர்கள் பாஜக சொன்ன ஒரு வாரம், அதே மாதிரி விஜய் காங்கிரசுக்கு கொடுத்த ஒரு வாரம், ஸோ எல்லாத்தையும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு வாரத்துல இந்த பிக்சர் அப்படின்றது கிளியர் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. ஸோ மூன்று சைட்ல இருந்து பார்க்கும் பொழுதும் காங்கிரஸை தனித்து விடுவதற்கான வேலைகள் நடக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ இதை காங்கிரஸ் என்ன மாதிரி ஃபேஸ் பண்ண போறாங்க, அவர்களினுடைய அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்றத வரக்கூடிய நாட்கள்ல நம்ம பார்க்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.